RT cricket Tamil YouTube channelக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போதான் இந்த யூடியூப் தளத்தை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்களா, வெக்கப்படாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களை உங்களுக்கு பார்வையிட முடியும். இன்றைய வீடியோக்கு போகிறதுக்கு முதல்ட்ட உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். அதுக்கு எத்தனை பேருக்கு விடை தெரியும்னு பார்ப்போம். விடை தெரிஞ்சா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. 2008ஆம் ஆண்டு Ipl போட்டி ஆரம்பிக்கப்பட்டுச்சு தானே, அந்த Ipl போட்டியில எந்த அணி முதலாவது கிண்ணத்தை வென்றது, கிண்ணத்தை சுபீகரிச்சுட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு தெரியும்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்கு போகலாம். இன்றைய வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா 2008ஆம் ஆண்டு தானே Ipl போட்டி தொடங்கினுச்சு. 2008ஆம் ஆண்டுல இருந்து 2024ஆம் ஆண்டு வரை ஒட்டுமொத்தமாக அவர்கள் விளையாடிய Ipl போட்டிகளில் அதிகூடிய ஓட்டங்கள் எத்தனையை பெற்றிருக்கின்றார்கள், எத்தனை போட்டிகளில் விளையாடி இருக்கின்றார்கள், எத்தனை 100 அடிச்சிருக்கின்றார்கள், எத்தனை 50 அடிச்சிருக்கிறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொன்றா பார்ப்போம். 10வது இடத்தில் இருக்கக்கூடிய வீரர் யாருண்டா, தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு வீரர் தினேஷ் கார்த்திக். இவர் 257 மேட்ச் விளையாடி 4842 ரன்கள் அடிச்சிருக்கிறார். இவர் ஒரு போட்டி ஒன்றில் கூடுதலாக அடித்த ஓட்டம் 97. இவர் கிட்டத்தட்ட 22 தடவை 50 அடிச்சிருக்கிறார் இவர் விளையாடிய மொத்த Ipl போட்டிகள்ல. சரி, அடுத்த 9வது இடத்தில் இருப்பவர் தான் ரொபின் உத்தப்பா. இவர் 205 மேட்ச் விளையாடி 4952 ரன்களை அடிச்சிருக்கிறார். இவர் ஒரு போட்டியில அதிகபட்சமாக அடித்த ரன்னு வெறும் 88. இவர் கிட்டத்தட்ட 27 50 அடிச்சிருக்கிறார் இவர் விளையாடிய மொத்த Ipl போட்டிகள்ல. அடுத்தது 8வது இடத்தில் இருப்பவர். ஒரு காலத்தில் இவர் எப்படி இருந்தார்னு தெரியுமா? ஆள் கொஞ்சம் கருப்புத்தான். வெஸ்ட் இண்டீஸ் அணியின் முன்னாள் ஜாம்பவானாக இருந்தவர். அவர் உங்களுக்கு தெரியுமா? அவர் தான் கிரிஸ் கெயில். இவர் 142 Ipl match விளையாடி இருக்கிறார். இவர் 4952 ரன்களை அடிச்சிருக்கிறார். இவர் ஒரு போட்டி ஒன்றில் அதிகபட்சமாக அடித்தது 175. இவர் 6 முறை 100ம் 31 முறை 50யும் அடிச்சிருக்கிறார் இவர் விளையாடிய மொத்த Ipl போட்டிகளில். அடுத்தது நாம் யாரை பார்க்க போறோம்னா 7வது வீரர். அவர்தான் 360 பாகைகளிலும் தாறு மாறாக பந்தை அடிக்கக்கூடிய ஒரு வீரர். அவர் யாருன்னு தெரியுமா? அவர்தான் ஏபிடி வில்லியர்ஸ். இவர் 184 போட்டிகளில் விளையாடி 5162 ஓட்டங்களை பெற்றுள்ளார். இவர் ஒரு போட்டியில அதிகபட்சமாக அடித்தது 133 ஓட்டங்களாகும். இவர் 3 முறை 100ம் 40 முறை 50யும் அடிச்சிருக்கிறார் இவர் விளையாடிய மொத்த Ipl போட்டிகள்ல. இந்த யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம தானே பார்த்துட்டு இருக்கீங்க, வெக்கப்படாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்கப்பா. அப்பதான் நான் போடக்கூடிய காணொலிகளை உங்களுக்கு சுட சுட பார்வையிட முடியும். 6வது இடத்தில் இருக்கின்ற வீரர் யாருன்னு தெரியுமா? நம்ம எல்லோரும் தலண்டு செல்லமாக கூறக்கூடிய சிஎஸ்கே அணியின் சிங்கமாக இருந்து சிஎஸ்கே அணிக்கு கிண்ணங்களை வாங்கி கொடுத்த ஒருவர். ஆமாங்க, MS Dhoni தான். அவர் கிட்டத்தட்ட 264 IPL போட்டிகளில் விளையாடி இருக்கிறார். 5243 ரன்களை அடிச்சிருக்கிறார். இவர் ஒரு போட்டியில அதிகபட்சமாக அடித்தது எத்தனை உங்களுக்கு தெரியுமா? 84. இவர் 24 தடவை 50 அடிச்சிருக்கிறார். இவர் விளையாடிய மொத்த IPL போட்டிகளில் ஐந்தாவது இடத்தில் இருக்குகின்ற வீரர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவரை நான் உங்களுக்கு சொல்லணுமா? இந்த காணொளியின் இடைநடுவே ஐந்தாவது இடத்தில் இருக்குகின்ற வீரரை செல்லுதேன். அதால நீங்க இந்த காணொளியை ஃபுல்லா பாருங்க. நாலாவது இடத்தில் இருப்பவரை நம்ம இப்ப பார்ப்போம். அஞ்சாவது இடத்துல இருக்கிறவரை விட்டுட்டு நான்காவது இடத்தில் இருப்பவர் தான் ஆஸ்திரேலியா அணியின் முத்து, ஒரு அணியினால் அவமதிக்கப்பட்ட ஒரு வீரர். ஆமாங்க, டேவிட் ஓனர். 184 மெச் விளையாடி 6565 ஓட்டங்களை பெற்றிருக்கிறார். இவர் ஒரு போட்டியில அதிகபட்சமாக அடித்தது வந்து 126 ரன்களாகும். இவர் 100ஐ 4 முறையும் 50ஐ 62 முறையும் அடித்திருக்கிறார். இவர் விளையாடிய மொத்த IPL போட்டிகளில். அடுத்தது மூன்றாவது இடத்தில் இருப்பவர் யாருன்னு தெரியுமா? ஹிட்மேன் செல்லமாக கூறப்படுகின்றவர். மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு 5 முறை கோப்பையை வாங்கி கொடுத்தவர் தலைவர் ரோஹித் சர்மா தான் மூன்றாவது இடத்தில் இருக்கின்றார். இவர் 257 மெச் விளையாடி 6628 ரன்களை அடிச்சிருக்கிறார். இவர் ஒரு போட்டி ஒன்றில் அதிகபட்சமாக அடிச்சது எத்தனை உங்களுக்கு தெரியுமா? 109 தான் இவர் அடிச்சிருக்கிறார். ஒரு போட்டியில் அதிகபட்சமாக அடிக்கிறார் 109. 100ஐ 2 முறையும் 43 தடவை 50யும் அடிச்சிருக்கிறார். இவர் விளையாடிய மொத்த IPL போட்டிகளில். இரண்டாவது இடத்தில் இருப்பவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? மொட்டத்தால மொட்டத்தால, ஆமாங்க, மொட்டத்தலை ஷிகர் தவான். இவர் 222 போட்டிகளில் விளையாடி 6769 ஓட்டங்களை அடிச்சிருக்கிறார். இவர் ஒரு போட்டியில அதிகபட்சமாக அடித்தது எத்தனை ரன் தெரியுமா? 106 ரன். இவர் 2 தடவை 100ம் 51 தடவை 50யும் அடிச்சிருக்கிறார். இவர் விளையாடிய மொத்த IPL போட்டிகளில். சரி, முதலாவது இடத்தில் இருக்குகின்ற வீரரை பார்ப்போமா? அதுக்கிடையில அஞ்சாவது இடத்தில் இருக்குகின்ற வீரரை விட்டுட்டோம். அஞ்சாவது இடத்தில் இருக்குகின்ற வீரர் தாங்க சின்ன தலை சுரேஷ் ரெய்னா. இவர் 205 மேட்ச் விளையாடி 5528 ரன்களை அடிச்சிருக்கிறார். இவர் அதிகபட்சமாக ஒரு போட்டியில் அடிச்சிருக்கிறார் வந்து 100 100 தான் இவர் ஒரு போட்டியில் அதிகமாக அடிச்சிருக்கிறார். இவர் 100 எத்தனை தடவை அடிச்சிருக்கிறார்டா? ஒன்று தான், அதுவும் ஒரு போட்டியில் அடிச்சதுதான். 50 எத்தனை முறை அடிச்சிருக்கிறார்னா வந்து 39 தடவை அடிச்சிருக்கிறார். முதலாவது வீரரை பார்ப்போமா? வாங்க பார்ப்போம். அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? RCB அணியின் செல்ல பிள்ளையாக இருக்கக்கூடிய ஒருவர். ஆமாங்க, இந்திய அணியின் பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர் விராட் கோலி. இவர் 252 மேட்ச் விளையாடி 8004 ரன் அடிச்சிருக்கிறார். இவர் ஒரு போட்டியில அதிகபட்சமாக அடித்தது 113 ரன்கள். இவர் 108 முறையையும் 50 55 முறையையும் அடிச்சிருக்கிறார்.
இவர் மொத்தமாக Ipl போட்டிகளில் 108 முறையையும் 50 55 முறையையும் அடிச்சிருக்கிறார். இதில் எந்த வீரர்கள் யார் யாருடைய சாதனைகளை முறியடிப்பார்கள் என்பதனையும் ஒரு போட்டியொன்றில் அதிகபட்சமாக தனிநபர் ஒருவரினால் பெறப்பட்ட அதிகூடிய ஓட்டத்தினையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த யூடியூப் தளத்தை இப்போதான் நீங்கள் முதலாவது பார்க்குகின்றீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய காணொளிகளை நீங்கள் சுட சுட பார்வையிட முடியும். மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்கின்றேன்.